வந்துரு மார்வாடி வேல்தா. இப்படி வா. எவ்வளோ பெரிய ஊழல் போகிறாங்க ஒரு மார்வாடி பொம்பளைங்க. உதயசூரியன் கதிரி போகிறதுக்கு.
கடந்த பத்து ஆண்டு கால பாஜக ஆட்சி பாஜகவின் நீண்டகால ஆதரவாளர்களாக இருந்த மக்களையும் பல விதங்களில் கஷ்டப்படுத்தியதால் இப்போது அவர்களும் கூட பாஜகவுக்கு எதிராக திரும்பியுள்ளனர். குறிப்பாக பாஜகவின் கோட்டையாக கருதப்படும் உத்தரப்பிரதேசம், குஜராத், பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மற்றும் மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் பாஜகவின் செல்வாக்கு சீட்டுக்கட்டுகளைப் போல சரிந்துள்ளது. இதன் விளைவாக பல்வேறு கருத்து கணிப்புகளும் அரசியல் திறனாய்வாளர்களும் இந்த முறை பாஜக மத்தியில் ஆட்சியை பிடிப்பது என்பது இயலாத காரியம் என தரவுகளின் அடிப்படையில் கணித்து வருகின்றனர். இந்நிலையில் கோயமுத்தூரில் வாழும் வட இந்திய மக்கள் திமுகவுக்கு ஆதரவு கேட்டு பேரணியாக சென்ற நிகழ்வு இணையத்தில் வைரலாகியுள்ளது. கோவையில் குடியேறியுள்ள வெளிமாநிலத்தவர்கள் திமுக அரசாங்கத்தால் தமிழகம் பெற்று வரும் வளர்ச்சியையும் பாஜக அரசு ஆளும் தங்கள் சொந்த மாநிலத்தின் வளர்ச்சியையும் ஒப்பிட்டு பார்த்து பாஜக மீது கடும் கோபம் அடைந்துள்ளதோடு அக்கட்சி மீது நம்பிக்கையையும் இழந்துள்ளனர். எனவே அவர்கள் வளர்ச்சியை முன்னெடுக்கும் திமுக அரசுக்கு ஆதரவு தெரிவித்து பேரணியாக நடந்து சென்றனர். இந்நிலையில் இந்த நிகழ்வு கோவையில் வாழும் வடமாநில மக்களின் ஓட்டுகளால் குறைந்தபட்சம் இரண்டாம் இடமாவது வரலாம் என்று கனவு கண்டு கொண்டிருந்த பாஜகவின் கனவில் மண்ணை அள்ளி போட்டுள்ளது.